வடநாட்டவர்கள் இராமனின் எதிரி வருகிறான் என்று முழக்கமிட்டார்கள். நாற்பது கிலோ எடையுள்ள ஆனைமுத்து அவர்கள் அறுபது கிலோ எடையுள்ள பொருட்களை தூக்கி கொண்டு டெல்லி வீதி எங்கும் அலைந்தார். பாஸ்வல் எப்படி சாமுவேல் ஜான்சனுக்கு எழுதினாரோ அப்படி ஒரு வரலாற்றை நான் பெரியாருக்கு எழுதுவேன். மார்க்ஸை பேசுவார்கள், ஜென்னியை பேசுவார்கள், அதற்கு நிகரான வாழ்வு ஆனைமுத்து வாழ்வு. இன்றைய உணவு முதல் வேளை இது காலை கொடுங்கோலை ஒழிக்க வேண்டும் திறத்தாலே. பார் உன்படை உன்னினம் நில்லதன் முன்னணி உனக்கு பகைவர் எந்த மூளை என்று பாவேந்தர் பாரதிதாசன் எழுத்தால் காட்டிய அந்த எழுச்சியை, நம்பிக்கையை இதழ்கள் வழியாகவும் செயல் வழியாகவும் நிலைநாட்டியவர் பெரியாரியல் அறிஞர் வே. ஆனைமுத்தவர்கள். ஆனைமுத்தவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழா விழாவிலே பங்கேற்று அரிய மலரை வெளியிட்டு விடைபெற்றிருக்கின்ற மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கிற பெரியாரின் போர்வாள்கள், எனக்கு பின்னால் உரையாற்ற இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ஆ ராசா அவர்கள், அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள், பெரியாரின் கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஏற்க விரும்புகின்ற அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே வரவேற்புரை ஆற்றிய பொழுது ப குப்பன் அவர்கள் சொன்னார், இந்த மேடையில் இருக்கின்றவர்களிலே ஆனைமுத்தோடு அதிக நாள் பழகியவர் கௌதமன் என்று சொன்னார். நான் ஆனைமுத்தவர்களை அறுபத்தி நான்கிலே முதல் முறையாக பார்த்தவருடைய சொற்பொழிவை கேட்டேன். எழுபத்தைந்துக்கு பிறகு அவரோடு நெருக்கமாக பழகுகின்ற வாய்ப்பை பெற்றேன். எங்களுக்கெல்லாம் மார்க்சிய நூல்கள் அறிமுகமான பொழுது அந்த மார்க்சிய இயக்கங்களுக்குள்ளே சேருகின்ற ஒரு ஊசலாட்டம் பெரும்பாலும் எல்லாருக்குமே முறையாக படிக்கின்ற எல்லோருக்குமே அது வரும். அதுபோல் எங்களுக்கும் வந்தது. அப்பொழுது எங்களை தடுத்தாட்கொண்டவர் ஆனைமுத்தவர்கள். இந்த மண்ணுக்கு ஏற்ற மார்க்சியம் என்பது பெரியாரியம் என்பதை எங்களுக்கு புரிய வைத்தவர் ஆனைமுத்தவர்கள். அந்த ஆனைமுத்தவர்கள்தான் நான் பெரியாருக்கு செய்ய வேண்டியதை செய்துவிட்டேன், பெரியார் சிந்தனைகள் என்பதை நான் உருவாக்கிவிட்டேன், அதுபோல் என்னுடைய எழுத்தையும் பேச்சையும் நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று எங்களுக்கு ஆணையிட்டார். அதை நாங்கள் நிறைவாற்றி நிறைவேற்றினோம். அது அவருக்கு நாங்கள் செலுத்திய நன்றி கடன். அதுதான் ஆனைமுத்து கருத்து கருவூலம். ஆனைமுத்து அவர்களிடத்தில் எதையும் பேசலாம். ஆனைமுத்து அவர்கள் பெரியாரிடத்திலேயே எதையும் பேசக்கூடியவர். ஐயா பெரியார் அவர்கள் அடிக்கடி படிக்கின்ற நூல் வால்மீகி ராமாயணம், அபிதான சிந்தாமணி. அவற்றை படிக்கின்ற பொழுதே சிவப்பு கோடிட்டு கோடிட்டு படிக்கின்ற பழக்கம் பெரியார் அவர்களுக்கு உண்டு. அவரை எல்லாரும் விலகி நின்றுதான் பார்ப்பார்கள், வியப்போடு பார்ப்பார்கள், அச்சத்தோடு பார்ப்பார்கள், அல்லது ஆச்சரியமாக பார்ப்பார்கள். ஒருவர் மட்டும்தான் கிட்டே போய் நின்று எப்ப பரிச்ச கோடு போட்டு கோடு போட்டு படிக்கிறீங்களே என்பார். அவர்தான் ஆனைமுத்து.
ஆனைமுத்து அவர்களுக்கு பெரியாரும் ஒன்றுதான். இதை அரிய மலரை தொகுத்து வழங்கி இருக்கின்ற இந்த விழா தலைவராக இருக்கின்ற வாலசா வல்லவனும் ஒன்றுதான், குப்பனும் ஒன்றுதான், முகிலனும் ஒன்றுதான், மதனகவியும் ஒன்றுதான். அவருக்கு எல்லோருமே ஒன்றுதான். யாரை கண் பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே என்ற ஒரு சங்க புலவனுக்குரிய வாழ்க்கை வாழ்ந்தவர்தான் ஆனைமுத்தவர்கள். என்னுடைய வாழ்க்கையினுடைய சாதனை என்று ரெண்டை சொல்வேன். ஒன்று பெரியார் எழுத்து பேச்சு எல்லாவற்றையுமே பெரியார் ஈவேரா சிந்தனைகள் என்று கொண்டு வந்தது. அதுவும் பெரியார் காலத்திலேயே கொண்டு வந்தது, பெரியாருடைய ஒப்புதலை பெற்று கொண்டு வந்தது, பெரியாரிடத்திலேயே பதிப்புரிமை பெற்று கொண்டு வந்தது. அந்த பெரியார் ஈவேரா சிந்தனைகள் என்பது ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் நாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களால் திருச்சிராப்பள்ளியில் வெளியிடப்பட்டது. அதை வெளியிடுவதற்கு முன்னாலேயே அந்த பெரியார் ஈவேரா சிந்தனைகளினுடைய மெய்ப்பு படிகளை எல்லாம் அன்பில் தர்மலிங்கம் அவர்களை கொண்டு வந்து சட்டமன்றத்திலேயே காட்டச் சொல்லி அவற்றை பார்த்து பார்த்து திருப்பியவர், திருத்தி கொடுத்தவர் இந்த அரங்கத்தின் பெயர் முத்தமிழ் பேரவை. திருத்தி கொடுத்தவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள். எழுத்தெல்லாம் உடஞ்சிருக்கியா, உடஞ்ச எழுத்தெல்லாம் மாற்ற சொல்லு என்று சொன்னவர் கலைஞர். இதே போல அண்ணா அவர்களுக்கும் வர வேண்டும் ஐயா என்று அன்பிலிடத்திலேயே சொன்னவரும் கலைஞர். பெரியார் ஈவேரா சிந்தனைகள் மூன்று தொகுதிகள், முதல் பகுதி, முதல் பதிப்பு, முதல் தொகுதியை வெளியிட்டவர் கலைஞர், இரண்டாம் தொகுதியை வெளியிட்டவர் நேத்து சுந்தரவடிவேலு, மூன்றாம் தொகுதியை வெளியிட்டவர் என் வி நடராஜன் என் வி நடராசன். மூன்று பேரும் மூன்று தொகுதியை வெளியிட்டார்கள். அப்பொழுது கலைஞர் அவர்கள் பேசுகின்ற பொழுது சொன்னார், நான் விரைவில் முடித்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய அமைச்சர் பெருமக்கள் முன்னாள் அமைச்சர் ஆ ராசா அவர்களும் இன்னாள் அமைச்சர் சாசை சிவசங்கர் அவர்களும் உரையாற்ற வேண்டும், விரிவாக அதை நாங்கள் கேட்க வேண்டும், விரைவாக முடித்துக் கொள்வேன். அப்பொழுதுதான் கலைஞர் சொன்னார், அண்ணா அவர்களுக்கும் இது போன்ற ஒரு தொகுதி வர வேண்டும் என்று வெளியீட்டு விழாவிலும் பேசினார். அண்ணா அவர்களுடைய எழுத்துக்களை பேச்சுக்களை தொகுக்கின்ற அந்த வாய்ப்பையும் நான் பெற்றேன். அதைத்தான் நம்முடைய துணை முதல்வர் அவர்கள் சொன்னார்கள். அண்ணா அறிவு கொடை நூத்தி இருபத்தி மூன்று தொகுதி, இந்தியாவிலே எந்த அரசியல் தலைவனுக்கு வராத ஒரு சாதனை முயற்சி அது. இ எம் எஸ் நம்பூதிரிபாடு அவர்களுக்கு மட்டும்தான் அதிகம் வந்திருக்கிறது நூத்தி அஞ்சு தொகுதி. ஆனால் அண்ணா அவர்களுக்கு நூத்தி இருபத்தி மூன்று தொகுதி வந்திருக்கிறது. எல்லா நூலகங்களிலும் இடம்பெறுகின்ற அந்த வாய்ப்பை நம்முடைய அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா ராசா அவர்களும் அதற்கான முயற்சிகளை கொஞ்சம் எடுக்க வேண்டும். அண்ணா இடம்பெற வேண்டும். இந்த விழா எதற்காக? சமூகத்திற்கு பாடுபட்ட, சமூகத்திற்கு தேவையான சாதனைகளை செய்த ஆனைமுத்து அவர்களுக்கு நன்றி செலுத்துவதற்காக.
சமூகத்துக்கு யாரெல்லாம் பயன்பட்டார்களோ அவர்களுக்கு சமூகம் நன்றி செலுத்தும் என்பதை காட்டுவதற்காகத்தான் இப்படி பாடுபட்டு இந்த விழாவை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனைமுத்து நூற்றாண்டு விழா. ஆனைமுத்து அவர்கள் அந்த பெரியார் ஈவேரா சிந்தனைகள் வெளியிட்ட பொழுது கலைஞர் அவர்கள் பேசினார். அதே கலைஞர் அவர்கள் எழுபத்தி நான்காம் ஆண்டில் அகமதாபாத்தில் ஒரு மாநாட்டில் பேசினார். பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு மாநிலத்தில் கிடைத்துவிட்டது, தமிழ்நாட்டில் தான் கிடைத்தது முதல் முறையாக, தமிழ்நாட்டில் தான் கிடைத்தது முதல் முறையாக பிற்படுத்தப்பட்டோருக்கான ஒரு துறை, ஒரு அமைச்சர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் காலத்திலேயே. ஆனால் ஒன்றியத்தில் இன்று வரை இல்லை, பிற்படுத்தப்பட்டோருக்கான ஒதுக்கீடு இல்லை என்று அகமதாபாத்தில் பேசினார். அப்பொழுதுதான் வடநாட்டவர்கள் ராமனின் எதிரி வருகிறான் என்று முழக்கமிட்டார்கள், சுவர் எழுத்து எழுதி வைத்தார்கள், எதிர்ப்பும் காட்டினார்கள். ராமனின் எதிரி ராவணன், நான் ராவணனுடைய பரம்பரையைச் சேர்ந்தவன் என்று சொன்னார் கலைஞர். அந்த மாநாட்டிலே தான் கலைஞர் பேசினார். நான்கு வருணம் என்று சொல்கிறார்கள். பிரம்மாவினுடைய நெத்தியிலே பிறந்தான், தோளிலே பிறந்தான், தொடையிலே பிறந்தான், காலிலே பிறந்தான் என்று சொல்லுகின்ற பொழுது நாமெல்லாம் அதை கொஞ்சம் கொச்சையாகவும் வேறு வகையாகவும் பேசுவோம். ஆனால் கலைஞருடைய அணுகுமுறை எப்பொழுதுமே உடன்பாட்டு அணுகுமுறை. அந்த கதையை உண்மையாகவே வைத்துக் கொள்வோம். கலைஞர் சொல்கிறார், எல்லாம் நிமிர்ந்து உட்கார்ந்தார்கள், எதிர்த்தவர்கள் எல்லாம் கூர்ந்து கேட்டார்கள். பிரம்மத்தினுடைய வெவ்வேறு பாகங்களிலே இருந்து நான்கு வருணம் பிறந்தது என்பதை உண்மையாகவே வைத்துக் கொள்வோம் என்றார். என்னென்றால் உண்மைன்னு சொல்றாரு, உண்மையாக வைத்துக் கொள்வோம். அத்திமரம் பார்த்திருப்பீர்கள். அத்திமரத்தின் உச்சியிலே ஆரஞ்சு பூ, நடுவிலே ஆப்பிள், பிறகு நெல்லி, அடியிலே தான் அத்தி என்று பிறப்பதில்லை. அத்தி மரத்தில் எங்கே பிறந்தாலும் அத்தி அத்திதான். பிரம்மாவினுடைய எந்த இடத்திலே பிறந்திருந்தாலும் மனிதன் மனிதன் தான் என்றார். அதுதான் அலகாபாத் மாநாடு. அந்த மாநாட்டிலே அவர் அறிவித்ததுதான் பிற்படுத்தப்பட்டோருக்கான ஒதுக்கீடு. அதை ஒரு வேலை திட்டமாக எடுத்துக் கொண்டவர் தான் பெரியாரியல் அறிஞர் ஆனைமுத்து அவர்கள். நாற்பது கிலோ எடையுள்ள ஆனைமுத்து அவர்கள் அறுபது கிலோ எடையுள்ள பொருட்களை தூக்கி கொண்டு டெல்லி வீதி எங்கும் அலைந்தார். செலவு செய்வதற்கு வழி இல்லாமல் இது போன்ற எளிய தோழர்கள் இந்த மேடையிலே பார்க்கிறீர்களே, அவருடைய அன்பு மைந்தர் ஆணை பன்னீர்செல்வம், அன்பு மகள் தமிழ் செல்வி, அன்பு மருமகன் அரிமா பாண்டியன், அன்பு மகன் வெற்றி, எத்தனையோ பேர் அவருடைய அன்பு தோழர். இவர் கையிலே ஒன்று தில்லை வனம் இருக்கிறார். என்னுடைய ஆசிரியர் இருவர் என்று சொல்வார். நா கணபதி, இன்னொருவர் தமிழ் மறவர் புலவர் வை பொன்னம்பலனார் மகள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். இப்படி எளிய தோழர்கள் கொடுத்த அந்த உதவியை கொண்டுதான் டெல்லியிலே பத்தாண்டு காலம் பணியாற்றினார். இங்கே சொன்னார், எனக்கு முன்னால் பேசிய முகிலன் அவர்கள் சொன்னார்களே, அதை போல குடியரசுத் தலைவரிடம் ஒன்றிய அரசில் பிற்படுத்தப்பட்டோருக்கு ஒதுக்கீடு வேண்டும் என்று இந்தியாவிலேயே முதல் முறையாய் கோரிக்கை வைத்தவர் ஐயா ஆனைமுத்து அவர்கள்.
இந்தியாவிலேயே முதல் கோரிக்கை ஆனைமுத்து அவர்கள் அடிக்கடி சொல்வார், தத்துவ பலம் வேண்டும் என்பார். தத்துவ பலத்தோடு சட்ட பலமும் பெற்றிருந்தவர் ஆனைமுத்து. எந்த ஒன்றுக்குமே சட்ட வலிமைதான் அவருடைய அவருடைய பொழுதுபோக்கே சட்டங்களை படிப்பதுதான். அவரே சொல்லிக் கொள்வார், என்னை மற்ற துறையிலெல்லாம் பெரிய வல்லவர்கள் என்று யார் சொன்னால் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ஆனால் இந்திய அரசியல் சட்டத்தில் கருத்தாணையன் அத்தாரிட்டி என்று சொன்னால் நான் ஏற்றுக்கொள்வேன். இந்திய அரசியல் சட்டத்தை கரைத்து குடித்தவர் அவர். அந்த ஆனைமுத்து அவர்கள்தான் ஒவ்வொரு இடத்திலையும் சென்று முதலிலே அவருக்கு ஆதரவாய் இருந்தவர் சரண் சிங் பிரதமர், இருபத்தி ஒன்பதே நாள் ஆட்சி கலைக்கப்பட்டு விட்டது. அடுத்து அவருக்கு ஆதரவாய் வந்தவர் ஜெயில் சிங். அவருக்கு எப்படி ஏனும் இந்த உள்துறையிலேயே இருந்தால் அவர் இவற்றை பெற்றுக் கொடுத்து விடுவார் என்ற அச்சத்தின் காரணமாக குடியரசுத் தலைவராக அமர்த்தி விட்டார்கள். மூன்றாவதாக வந்தவர் அவரும் ஒரு சிங் தான், வி பி சிங். இவர்களிடத்திலே பேசித்தான் இருபத்தி ஒன்பது விழுக்காட்டை பெற்றுக் கொடுத்த பெருமை ஆனைமுத்து அவர்களுக்கு உண்டு. என்னுடைய வாழ்வின் சாதனை இரண்டு தான், நிறைவேற்ற வேண்டியவை இரண்டு தான். பெரியார் ஈவேரா சிந்தனைகளினுடைய மறுபதிப்பு இரண்டாம் பதிப்பு வந்தது அண்ணா அறிவாலயத்திலே. அப்பொழுதும் கலைஞர் தான் வெளியிட்டார். அந்த மேடையிலே இருந்தவர்கள் இல்லை, இந்த மேடையிலே இருப்பவர்கள் நாங்கள் ரெண்டு பேர் தான். இன்னொருவர் பேசி விடைபெற்று சென்றிருக்கின்ற பேராசிரியர் நாகநாதன் அவர்கள். ஆனால் அரங்கத்திலே அமர்ந்திருந்தவர் பேராசிரியர் subavee அவர்கள். அப்பொழுது கால் முறிந்த நிலையிலே வீட்டிலே இருந்து நாற்காலியிலே கயிறு கட்டி இறக்கி விடப்பட்ட நிலையிலே வந்தார் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள். இவர்கள் எல்லாம் அரங்கத்தில் இருந்தார்கள். உடனிருந்து பணியாற்றியவர்கள் பல பேர். அந்த இரண்டாம் பதிப்பு இரண்டாவது இருபது தொகுதியாக வந்தது. அந்த இருபது தொகுதி வெளியிட்ட பொழுது ஆனைமுத்து பேசினார், என்னுடைய கனவு ரெண்டு தான். ஒன்று, பெரியாருடைய வரலாற்றை வெளியிட வேண்டும், ஐந்து பாகங்களாக வெளியிடுவேன் என்று அறிவித்தார். பெரியாரினுடைய வரலாறு இன்னும் வரவில்லை, அண்ணாவினுடைய வரலாறு இன்னும் வரவில்லை. அண்ணாவுக்கு யார் அறிஞர் என்று பட்டம் கொடுத்தார் என்று கேட்டால் ஆளுக்கு ஒரு பதில் சொல்வார்கள். அண்ணா அவர்களுக்கு அறிஞர் என்று பட்டம் கொடுத்தவர் புரட்சி பாவேந்தர் பாரதிதாசன். கொடு கொடுத்த இடம் தஞ்சாவூர். ஓர் இரவு நாடகத்தினுடைய வெள்ளி விழாவிலே கொடுக்கப்பட்ட பட்டம் அது என்ற செய்தி கூட இன்னும் ஆதாரபூர்வமாக போய் சேரவில்லை. பெரியார் அவர்கள் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி எங்கெல்லாம் எம் என் ராயினுடைய வரலாற்றை எழுதியவரை சந்தித்து விட்டு வந்தவர் ஆனைமுத்து. எம் என் ராய்க்கு எப்படி வந்ததோ அப்படி ஒரு வரலாற்றை நான் எழுதுவேன். பாஸ்வல் எப்படி சாமுவேல் ஜான்சனுக்கு எழுதினாரோ அப்படி ஒரு வரலாற்றை நான் பெரியாருக்கு எழுதுவேன். நெப்போலியனுக்கு விக்டோரியாவுக்கு வந்திருக்கிற வரலாற்றை பாருங்கள், அப்படி ஒரு வரலாற்றை நான் பெரியாருக்கு எழுதுவேன் என்று சொல்லி சொல்லி மகிழ்ந்தவர் ஆனைமுத்து. ஆனால் எழுதாமலே போய்விட்டார்.
பெரியார் சென்ற நாடுகளுக்கெல்லாம் செல்ல வேண்டும் என்பார். பெரியார் வெளிநாட்டுக்கு சென்று வந்தார். வெளிநாட்டுக்கு சென்று வந்த அந்த நாட்குறிப்பு கிடைத்தது. நாட்குறிப்பை அவர் வெளியிட்டார். அதுதான் அயல் நாட்டு பயண குறிப்புகள். அயல் நாட்டு பயண குறிப்புகளை எப்படியாவது வெளியிட வேண்டும் என்றால் காசு ஏது அவரிடத்திலே. அன்றைக்கு நான்கு லட்சம், இந்த குடும்பம் எல்லாம் அதை பொறுத்து கொண்டது. நான்கு லட்சம் மதிப்புள்ள நிலத்தை வெறும் எண்பதாயிரத்துக்கு வித்தவர் ஆனைமுத்தவர்கள். எண்பதாயிரத்துக்கு நிலத்தை விற்று அவர் கொண்டு வந்த புத்தகம் பெரியாரின் அயல் நாட்டு பயண குறிப்புகள். அயல் நாட்டுக்கு சென்றார். முப்பது முப்பத்தி ஒன்றில் ரஷ்யாவுக்கு சென்றார். அங்கே அறிமுகப்படுத்தப்படுகின்றார். இதோ ஒரு நாத்திக தலைவர் இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறார். யாருக்கு? நமக்கு கிடைத்த முதல்வர் மு க ஸ்டாலின். ஆனைமுத்து அறிமுகப்படுத்தப்பட்டது ஸ்டாலினுக்கு ஸ்டாலின், ஜோசப் ஸ்டாலின். அந்த ஜோசப் ஸ்டாலினுக்கு அறிமுகப்படுத்தப்படுகின்றார். இருவரும் சந்திக்கின்ற வாய்ப்பு போனதைத்தான் இங்கே விரிவாக சொன்னார்கள். அதுபோல் எம் என் ராய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டில் கல்கத்தாவில் பேசுகிறார். என்னுடைய நாத்திக ஆசான் பெரியார் வந்திருக்கிறார் என்கிறார். ரஷ்யாவுக்கு போய்விட்டு வந்த பெரியார் சீனாவுக்கு போவதற்கு விண்ணப்பம் கொடுக்கிறார். அது எல்லோருக்கும் தெரியும். சீனாவுக்கு போவதற்கு மறுக்கிறார்கள். எப்படி மறுத்தார்கள் என்பதை ஆனைமுத்து தான் கண்டுபிடித்தார். ஆவண காப்பகத்தில் போய் எடுத்தார். அங்கேதான் போட்டிருக்கிறது, இந்த பெரியார் ஈவே ராமசாமி ஒரு சோசியோ கம்யூனிஸ்ட். அது ஒரு புதிய கம்யூனிஸ்ட். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மிக நன்றாகவே பயன்படுவது. இன்றைக்கு அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே கூட நான் கம்யூனிஸ்டாக இருந்தவனை பெரியாரியை நோக்கி என்னை திருப்பியவர் ஆனைமுத்து என்று சொன்ன விஜயசங்கர் வந்திருக்கிறார். ஃப்ரண்ட் லைன் முன்னாள் ஆசிரியர், ஓவியர் டிராட்ஸ்கி மருது. என்னுடைய அனுபவங்களை நான் சொல்வது போல இங்கே இருக்கின்றவர்கள் பல பேர் தங்களுடைய அனுபவங்களை சொல்வதற்கான பெருமக்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். சோசியோ கம்யூனிஸ்ட், அதனால் அவரை அனுமதிக்க கூடாது என்கிறார்கள். அப்படி மறுக்க ஒவ்வொன்றுக்குள்ளேயுமே துருவி துருவி பார்ப்பார். இந்த பெரியார் ஈவேரா சிந்தனைகள் இரண்டாம் பதிப்பை வெளியிட்டு வந்த உடனே பெரியார் வரலாற்றை வெளியிடுவேன் என்று சொன்னதற்காக கோவைக்கு வந்து விட்டார். ஏன் வந்தீங்க என்று கேட்டோம். பெரியார் எங்களிடம் சொல்லியிருக்கிறார், நான் நான்காம் வகுப்பு வெற்றி பெற்றிருக்கிறேன். நான்காம் வகுப்பு பெரியார் நான்காம் வகுப்பு வெற்றி பெற்ற செய்தி அரசு நிலை வந்திருக்கிறது, கெசட்ல வந்துச்சான். அதை எப்படியாவது பார்த்து விட வேண்டும், அது கோவை ஆவண காப்பகத்தில் தான் இருக்கும் என்று கோவை ஆவண காப்பகத்திற்கு வந்து பல்லாயிரம் பக்கங்களை, அழுக்கு படிந்து தூசு படிந்த பக்கங்களை ஆனைமுத்து அவர்கள் பார்த்து அதனாலேயே மயங்கி விழுந்து இறந்தது போன்ற நிலைமைக்கு ஆளாகிவிட்டார். இறந்தது போன்ற நிலைமைக்கு ஆளான அவரை காப்பாற்றியவர்கள் எங்கள் சூலூர் தோழர்கள். இங்கே தேவராஜ் வந்திருக்கிறார். தேவராஜும் சரவணகுமாரும் ரெண்டு பேரும் சென்றுதான் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று மருத்துவமனையில் இவருக்கு அறுவை செய்ய வேண்டும், யார் ரத்த உறவு என்று கேட்கிற பொழுது பிடிச்சிருக்காங்க. யார் ரத்த உறவு என்று கேட்கின்ற பொழுது ஆனைமுத்து பேசினா நிறுத்த முடியாது.
யார் ரத்த உறவு என்று கேட்கிற பொழுது இந்த ரெண்டு பேரும் தான் நாங்கள் அவர்களுடைய மகன்கள் என்று சொல்லி எழுதி கொடுத்து ஆனைமுத்து அவர்களுக்கு அறுவை நடந்தது. பெரியார் அவர்களுக்கு தாடி விட்டது விட நேர்ந்தது மலேசியாவில். மலேசியாவில் இருந்து வருகின்ற பொழுதுதான் பெரியார் தாடி விட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில். ஆனைமுத்து அவர்கள் தாடி விட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் மலேசியாவுக்கு செல்லுகின்ற பொழுது எங்கள் சூலூரில் சூலூரிலே தான் ஆனைமுத்து அவர்கள் தாடி விட்டார். அப்படி தாடி விட்ட ஆனைமுத்து அவர்களுடைய தாடியை எடுக்க நேர்ந்ததும் அந்த கோவையிலே தான். ராமகிருஷ்ணன் அவர்களும் கொளத்தூர் மணி அவர்களும் நானும் சென்றுதான் ஆனைமுத்தையா எங்கே, ஆனைமுத்தையா எங்கே என்று அந்த தீவிர சிகிச்சை பிரிவிலை தேடுகிறோம். ஐயா ஆனைமுத்தவர்களை அவர்கள் ஒரு எலும்பு கூட்டை காட்டினார்கள். மேலே தலையிலே முடியில்லை, தாடி இல்லை, வெறும் எலும்பு கூடு போன்ற தோற்றத்திலே அறுவை சிகிச்சை நடந்து முடிந்த ஆனைமுத்து அவர்கள் படுத்திருக்கிறார். நம்ப முடியவில்லை. ஏன் தாடியை எடுத்தீர்கள்? அறுவை செய்ய எடுக்க வேண்டும், மொட்டையுமா அடிக்க வேண்டும், கட்டாயம் என்றார்கள். ஆனால் மறுபடியும் வந்து விட்டார் ஆனைமுத்து. உடல் நலம் பெற்று வந்து விட்டார். வந்த பிறகும் ஆவண காப்பகம் செல்வேன் என்றார். எனக்கு என் உடல் நலம் முக்கியமில்லை, உயிர் முக்கியமில்லை, பெரியாருடைய வரலாறு முக்கியம், ஆவண காப்பகத்திற்கு செல்வேன் என்றார். கண்டுபிடித்து விட்டார். எதை? பெரியார் நான்காவது வெற்றி பெற்ற அரசிதழை எடுத்த உடனே யுரேகா என்று கத்தினானே ஒரு அரசு அறிவியல் அறிஞன், அதுபோல கண்டுபிடித்து விட்டேன் கண்டுபிடித்து விட்டேன் என்று ஒவ்வொருவரிடத்திலும் சென்று கை கொடுக்குவதும், இனிப்பு வாங்கி வர சொல்லி எல்லோருக்கும் கொடுத்து மகிழ்வதும், பெரியார் நான்காவது படித்ததற்கான சான்றிதழை அரசிதழை கண்டுபிடித்து விட்டேன் என்று குதியாட்டம் போடுவதும் ஆனைமுத்து அவர்கள் அவர் பிறவி அறிஞர். நமக்கு கிடைத்தது பெரும் பேறு. மார்க்சை பேசுவார்கள், எண்ணியை பேசுவார்கள், அதற்கு நிகரான வாழ்வு ஆனைமுத்து வாழ்வு. அவருடைய மகள் இங்கே தமிழ் செல்வி இருக்கிறார். இன்னொரு செல்வியும் உண்டு, அருட்செல்வி. வீட்டிலே சோறு இல்லாமல் இயக்கமே வாழ்வாக இருந்த ஆனைமுத்து குடும்பத்தை கவனிக்காதனால் அவருடைய மகள் அருட்செல்வி வயிறு வலிக்கிறதே என்று மருத்துவமனைக்கு செல்ல மருத்துவமனையிலே சொல்லுகிறார், மருத்துவர் சொல்லுகிறார், உங்கள் மகள் மண்ணை தின்றிருக்கிறார், வயிற்று பசிக்கு உணவு கிடைக்காமல் மண்ணை தின்றதனாலே அந்த அருட்செல்வி என்ற மகளை அறுபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் பறி கொடுத்தவர் ஆனைமுத்து அவர்கள். கலைஞர் அவர்கள் ஆனைமுத்து அவர்களுடைய பெருமை தெரிந்து பெரியார் விருது கொடுக்க முன் வந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில். அப்பொழுதும் சொல்லுகிறார் ஆனைமுத்து, சொத்தை இழந்த, மகளை இழந்த, எல்லாவற்றையும் இழந்த அந்த ஆனைமுத்து விருதையும் மறுத்தார். என்னை விட பெரியார் இயக்கத்திற்கு அதிகம் பாடுபட்டவர் திருவாரூர் தங்கராசு, அவருக்கு கொடுங்கள் என்றார்.
அதே போல் தங்கராசுக்கு ஆனைமுத்து பரிந்துரையின் பேரிலே கலைஞர் விருது கொடுத்தார். விருது கொடுத்த மேடையிலே தங்கராசு அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தார். இவற்றையெல்லாம் நாம் பேச வேண்டும், நினைவுபடுத்த வேண்டும். ஒரு கோரிக்கை வைத்தார் தங்கராசு, எங்கள் புரட்சி கவிஞன் பாரதிதாசன் பெயரிலே ஒரு பல்கலைக்கழகம் வேண்டும் என்றார். அந்த மேடையிலேயே அறிவித்தார் கலைஞர் அவர்கள், பாரதிதாசன் பல்கலைக்கழகம் திருச்சிராப்பள்ளியில் உருவாகும் என்றார். இன்றைக்கு அந்த ஆனைமுத்தனுடைய செயல்களுக்காக நன்றியாகத்தான் கலைஞர் அவர்கள் ஆனைமுத்தனுடைய மகன் இங்கே வெற்றி இருக்கிறார். வெற்றி வீரமணி ரெண்டு பேருக்குமான திருமணம் நடந்தது மாடியிலே. மாடியிலே எப்பொழுதும் ஏறுவதற்கு கலைஞர் ஒத்துக்கொள்ள மாட்டார். ஆனால் ரெண்டு பேர் தோளிலே கையை போட்டுக்கொண்டு ஆனைமுத்துக்காக மாடி ஏறி வந்தவர் கலைஞர். அதேபோல் ஆணை பன்னீர்செல்வம் இப்பொழுதுதான் ஒரு மாதத்திற்கு முன்னாலே மகளுக்கு திருமணம் செய்தார். திருமண செய்தி கேள்விப்பட்ட உடனே மணமக்களை என் வீட்டுக்கு அழைத்து வாருங்கள் என்று அழைத்து வரச் செய்தவர் இன்றைய முதல்வர். இன்றைய முதல்வர் ஆனைமுத்து அவர்களுடைய நூற்றாண்டை அரசே நடத்தும் என்று சொல்லியிருக்கின்றார். அதை இன்றும் மெருகூட்டி ஆனைமுத்து நூல்களை நாட்டுடைமையாக்கி அதற்கான பணிகளை நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள், அமைச்சர் அவர்களும் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த நம்முடைய தோழர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.